Hi everybody, welcome to J K P Knowledge World. In this video, we are going to see the miracles of Brihadeeswara Temple. Thanjavur பெரிய கோயிலில் உள்ள அதிசயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். Before that, if you didn't subscribe my channel, click subscribe and bell button to see all my videos. Let's start. The original name of the temple was Peruvudayar Temple. It was the Marathas who gave it the name Brihadeeswara Temple. தஞ்சை பெரிய கோயிலோட நிஜ பெயர் பெருவுடையார் கோயில். ஆனா அதுக்கப்புறம் ஆட்சியில் வந்த மராட்டியர்கள் பேரை மாத்தி பிரகதீஸ்வரர் கோயில்னு வச்சுட்டாங்க. The big temple is dedicated to Lord Shiva and was constructed by Chola king Rajaraja Chola during his reign. The temple took approximately twenty-nine years to complete. Chola மன்னன் ராஜராஜ சோழன் அவரோட ஆட்சி காலத்துல சிவபெருமானுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டு கட்டப்பட்டது தான் தஞ்சை பெரிய கோயில். அந்த கோயில் கட்டி முடிக்க தோராயமா இருபத்தொன்பது வருஷம் ஆச்சு. The height of Gopuram is two hundred sixteen feet, which is the number of letters in உயிர்மெய் எழுத்துக்கள். The height of Lord Shiva is in the form of lingam inside the temple is twelve feet, which is the number of letters in உயிரெழுத்துக்கள். தமிழ் எழுத்துக்களை அடிப்படையா வச்சுதான் அந்த கோயில் கட்டியிருக்காங்க. கோபுரத்தோட உயரம் இருநூத்தி பதினாறு அடி, அதாவது உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் இருநூத்தி பதினாறு. கோயில் உள்ள உள்ள லிங்கத்தோட உயரம் பன்னெண்டு அடி, அதாவது உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பன்னெண்டு. The height of Shivalinga Peedam is eighteen feet, which is the number of letters in மெய் எழுத்துக்கள். The distance between the Shivalingam and the Nandi is two hundred forty-seven feet, which is the total number of Tamil letters present that includes ஆயுத எழுத்து. அந்த லிங்கத்துக்கு அடியில உள்ள பீடத்தோட உயரம் பதினெட்டு அடி, அதாவது மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. அங்க இருக்கிற சிவலிங்கத்திலேருந்து நந்தி வரைக்கும் இடையில உள்ள தூரம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு அடி, அதாவது தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு. எப்படி யோசிச்சு கட்டியிருக்காங்க பாருங்க, நினைச்சு பார்க்கவே பிரமிப்பா இருக்குல்ல. One lakh thirty thousand tons of granite was used to construct the temple. But the surprising fact is, there is neither mountain nor a rocky hill for sixty kilometers around Tanjore. It is said that more than thousand elephants were used to bring these stones from far away. கோயிலை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டன் எடையுள்ள கிரானைட் கற்களை பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஆனா அதில் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, கோயிலேருந்து அறுபது கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் எந்த ஒரு கிரானைட் பாறையோ மலையோ கிடையாது. அப்புறம் எப்படி கொண்டு வந்திருப்பாங்கன்னு யோசிக்கிறீங்களா? ஆயிரத்துக்கும் மேற்பட்ட யானைகளை பயன்படுத்தி அந்த கற்களை தூரத்திலேருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க.
No cement or adhesives were used between the stones. One stone was placed over another stone to lock it. The architecture was based on interlock method, also known as puzzle technique. அந்த கோயில் கோபுரத்துல ஒரு கற்கள் மேல இன்னொரு கற்கள் வைக்கும்போது எந்த ஒரு சிமெண்ட்டோ இல்ல பசைகளோ பயன்படுத்தவே இல்லை. அப்புறம் எப்படி வச்சாங்கன்னு யோசிக்கிறீங்களா? இப்போ உள்ள பிள்ளைகள் எல்லாம் பில்டிங் பிளாக்ஸ் விளையாடுறாங்கல்ல, அதே கான்செப்ட் தான். ஒரு கல்லு மேல இன்னொரு கல்லை வச்சு பூட்டி இருக்கிறாங்க. அந்த தொழில்நுட்பத்தோட பேரு இன்டர்லாக் மெத்தட் அல்லது பசில் டெக்னிக்னு சொல்றாங்க. The Kumbam weighed around eighty tons and is carved out of a single rock. There were no cranes or power machinery to lift the stone to such a height. Wondering how they managed to place the single stone on the top of the Gopuram. அந்த கோபுரத்துக்கு மேல உள்ள கும்பத்தோட எடை எண்பது டன்னு. அந்த கும்பம் ஒரே கல்லால செய்யப்பட்டது. அப்பெல்லாம் அதை தூக்குறதுக்கு எந்த ஒரு கிரேன்ஸோ இல்ல சக்தி வாய்ந்த இயந்திரங்களோ கிடையாது. அப்புறம் எப்படி அவ்வளோ பெரிய வெயிட் உள்ள கல்லை கோபுரத்து மேல தூக்கியிருப்பாங்கன்னு ஆச்சரியமா இருக்குல்ல? Till the top of the temple tower, they made a ramp using sand around six kilometers long. Elephants, horses, bulls and laborers together carried the stone. கோயில் கீழேந்து உச்சி கோபுரம் வரைக்கும் ஆறு கிலோமீட்டர் மண் சரிவு அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அது வழியா யானைகள், குதிரைகள், காளைகள் மற்றும் தொழிலாளர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த கல்லை உச்சி கோபுரத்துல கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. The other fascinating thing about this place is Nandi. Even the Nandi was carved out a single stone. It is thirteen feet in height. அடுத்த சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா அங்க இருக்கிற நந்தி. அந்த நந்தியும் ஒரே கல்லுல செதுக்குனது தான். அதோட உயரம் பதிமூணு அடி. Another mysterious fact associated with this temple is it comprises over hundred underground passages to different locations. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா நூத்துக்கும் மேல சுரங்க பாதைகள் இருக்குதாம். In addition to that, there are secret passages within the temple which connected all the secret places of the kings. Many of them have been sealed. அது மட்டும் இல்லாம கோயிலுக்குள்ள நிறைய ரகசிய வழிகளும் உண்டு. அந்த வழியா தான் அரசர்கள்லாம் கோயிலுக்கு வருவாங்களாம். கோயில்ல இருந்து பல இடங்களுக்கு போற மாதிரி அந்த ரகசிய பாதை அமைஞ்சிருக்கு. அதுல நிறைய பாதைகள்ல போகக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சீல் வச்சுட்டாங்க. Thousand twelve years old temple. It met six earthquakes. Still strong and steady. கோயில் கட்டி ஆயிரத்தி பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆறு நிலநடுக்கங்களை பார்த்தாச்சு. இன்னும் அதே வலுவோடவும் கம்பீரத்தோடவும் காட்சி தருது. These are some miracles about Brihadeeswara temple. இப்போ இந்த சுவாரஸ்யமான விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு தடவை தஞ்சாவூர் கோயிலுக்கு போய் பார்க்கணும்னு தோணுதில்ல? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thanks for watching. If you like this video, click like button, comments and share with your friends. Don't forget to subscribe my channel. Take care. Bye-bye.